மனநல மருத்துவர் செய்த அட்டூழியம், ஸ்கட்ஸ் போட்டு தூக்கிய காவல்துறையினர். இளைஞர்களுக்கு மனநோய் மருந்துகளை சட்டவிரோதமாக பரிந்துரை செய்த உளவியல் மருத்துவரின் அங்கீகாரத்தையும் அவரது மருத்துவ உரிமத்தையும் ரத்து செய்திருக்கிறது பாதுகாப்பு மற்றும் நோய் தடுப்பு அமைச்சகம். மருத்துவர்களுக்கான நெறி மற்றும் சட்டங்களை மீறியதாகவும் அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவரின் கிளினிக்கு 20 முதல் 30 இளைஞர்கள் தொடர்ந்தும் செல்வதில் முதலில் சார்ஜா காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் பின்னர் அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த வழக்கை விசாரிக்க குழு ஒன்று அமைக்கப்பட்டது. காவல்துறையினர் போட்ட திட்டத்தின்படி ஒரு நபரை அந்த மருத்துவரிடம் அனுப்பி தனக்கு மனநோய்க்கான போதைப் பொருளை பரிந்துரை செய்யுமாறு கேட்க வைத்திருக்கின்றார்கள். எதிர்பார்த்தபடியே அந்த மருத்துவரும் எந்த சோதனைகளும் செய்யாமல் அவர் கேட்ட மருந்தினை பரிந்துரை செய்துள்ளார். அப்பொழுதே காவல்துறையினரால் மருத்துவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். தனியார் மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகளுக்கு உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் விதிக்கப்பட்டிருக்கின்ற வழிமுறைகள் மற்றும் சட்டங்களை கவனமாக பின்பற்ற வேண்டும். தவறுகின்றவர்களுக்கு அதிகளவில் அபராதம் விதிக்கப்படுவதோடு உரிமமும் ரத்து செய்யப்படும் என அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அரசின் அதிகாரப்பூர்வ இடங்களிலிருந்து வெளிவருகின்ற தகவல்கள் இல்லாமல் பிற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என அமைச்சகம் பொதுமக்களை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதேபோல மருத்துவ முறைகேட்டில் யாரேனும் ஈடுபட்டால், போதை மருந்துகளை உட்கொண்டால் 800 11 11 1 என்ற இலவச உதவி அழைப்பு எண்ணுக்கோ அல்லது tawasol@moh.gov.ae என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ தகவல் தெரிவிக்கவும். அப்படி இல்லை என்றால் அருகிலுள்ள அரசு சுகாதார அதிகாரி அல்லது காவல்துறையினரை நாடுமாறு அமைச்சகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.